அன்பு யோகியே ஸ்ரீமன், உங்கள் கேள்வி: நீங்கள் ஒரு வருடத்திற்கு முன்பு சாதாரண மனிதன், அவ்வளோதான். அதில் எந்த அமைதியும் காண இயலாது. ஆனால் இப்பொழுது நீங்கள் ஒரு குண்டலினி யோகி. எப்பொழுது வந்து குண்டலினி உபதேசம் பெற்று குண்டலினி சக்தி சகசிராரத்தில் சுழல ஆரம்பித்ததோ அப்பொழுதே யோகி. நீங்கள் இருக்கும் இந்த நிலைகள் யாவும் ஒரு யோகியின் நிலையே. குண்டலினி சக்தி சகசிராரத்துக்கு வரும் பொழுது பிராணன் ஒடுங்குகிறது. இல்லாவிட்டால் அது தரிகட்டு இடைகளை பிங்கலையில் ஓடிக்கொண்டே தான் இருக்கும். இந்த சகசிராரத்திற்கு வரும் பொழுது பிராணன் ஒடுங்குகிறது, மனம் அமைதி அடைகிறது. ஆகவே இந்த குண்டலினி சக்தியால் தான் இது சாத்தியமாகிறது. அடுத்ததாக இப்பொழுது உங்கள் மனம் அமைதியாக இருக்கிறது. கடந்த கால எதிர்கால சிந்தனைகளில் சென்று உழலாமல் அமைதியுற்றிருக்கிறது. ஆன்மா அமைதியாக இருக்கிறதா என்றால், ஆன்மாவாகிய நீங்கள் எப்பொழுதும் அமைதியாக, பேர் அமைதியாக, பேர் ஆனந்தமாக, இயக்கமற்று உள்ளுள் இருக்கிறீர்கள். ஏகத்திலும் அப்படியே, தன்னுள்ளும் அப்படியே. ஏகத்தில் பிரமமாய் இருக்கும் பரம்பொருளாகிய நீங்கள் இந்த தேகத்திலும் அதேவாறு சும்மாதான் இருக்கிறீர்கள். மனம், பொறி, புலன்கள், கருவி, கர்ணாதிகள் தான் இயக்கத்தில் இருக்கிறது. அது எல்லா ஜீவனுக்குள்ளும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் யோகத்தில் நிலை பெற்ற ஒருவனுக்கு இந்த புலன்களும் மனமும் கருவி கர்ணாதிகளும் இயக்கத்தில் இருந்தாலும் இயக்கமற்ற நிலையில் அமைதியுற்று இருக்கிறது. அது தரிகிட்டு ஓடுவதில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்னொன்று, இந்த அமைதி தன்மையில் எண்ணமற்ற நிலையில் இருக்கும் பொழுது நான் மனமா அல்லது ஆன்மாவா, ஐயா இந்த சந்தேகத்தை நீக்குங்கள் என்று கேட்டுக்கொண்டீர்கள். எப்பொழுதும் நீங்கள் ஆன்மாதான். மனம்தான் சலனம் உறுகிறது, மனம்தான் அமைதியுறுகிறது, குணம்தான் தலை தூக்குகிறது, குணம்தான் அடங்குகிறது, அறிவுதான் பிரகாசிக்கிறது, அறிவுதான் மழுங்குகிறது. பொறிபுலன்கள் தங்கள் கடமைகளை செய்கிறது. ஆகவே ஆன்மாவாகிய நீங்கள் இவற்றுக்கெல்லாம் சாட்சி மாத்திரமே என்பதை உணர்ந்து எப்பொழுதும் அமைதியாய் இருப்பது நீங்கள், சலனமுற்று கொண்டிருப்பது பொறிபுலன் கருவிகரணாதிகள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எப்படி என்றால், கடல் அமைதியானது, பேரமைதியானது.
அலைகள் மட்டுமே சலனம் அடைகிறது. நடுக்கடல் அமைதியாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து வெளிப்படுகின்ற அலைகள் தான் சலனத்தை உண்டாக்குகிறதே தவிர, அலை திவலை நுரை கடலில் உதித்தொடுங்குமா போல் அகிலாண்டம் உதித்தொடுங்கும் அதன் மூலப்பொருள் ஆன்மாவாகிய நீங்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எனது அன்பு நிறைய அருளாசிரியர். நன்றி செய்க, நலமே பெறுக. தீர்காயுஷ்மான் பவா.